கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and the story? நம்ம செய்கிற காரியங்களில் நம்ம உண்மையாக இருக்கணும். We have to be truthful in whatever we do. செய்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம சொல்கிறதுலையும் நம்ம உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். Not only in our deed, even in our words we have to be true. அப்படி நம்ம இல்லைன்னா அதோடைய விளைவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். If we are not true, the result will be affecting us. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. லேவியராகமம் பத்தொம்போது பதினொன்று. நீங்கள் களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமலும் இருங்கள். Leviticus nineteen eleven. You shall not steal, nor deal falsely, nor lie to one another. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? வஞ்சனை செய்யக்கூடாதாம், பொய் சொல்லக்கூடாதாம். See what the Bible says. We should not deal falsely and say lies. ஒரு முறை ஒரு ஓவியர் ஒரு ஊரில் இருந்தார். Once there was a painter in a village. அவர் ரொம்ப அழகாக மனிதர்களை தத்ரூபமாக வரைவார். He used to draw portraits of people very accurately. இதனால பலர் இவர்கிட்ட படம் வரைய சொல்லி அதை பணம் கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. So many people used to give money and buy their portraits from him. ஒரு முறை குமார்னு ஒரு செல்வந்தர் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருந்தார். Once a rich man called Kumar was celebrating his birthday. அப்போ இந்த ஓவியர் அங்கே போய் தனக்கு ஏதாவது சன்மானம் கிடைக்கும்னு நினச்சிட்டு, ஐயா அவங்கள நான் வரைஞ்சி தரேன், எனக்கு எவ்வளோ பணம் தருவீங்க அப்படின்னு கேட்டார். This painter went there expecting something great and asked, if I draw a portrait of you, how much will you give? அந்த குமார் கருமையாக இருந்தான். ஆனால் எல்லார் முன்னாடியும் அவன் பெருமையாக பேசணுன்றதுக்காக உனக்கு ஆயிரம் பணம் தரேன் அப்படின்னு சொன்னான். நீ நல்லா வரைஞ்சி கொடுத்தா, ஆனால் குறை இருந்ததுன்னா நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். The rich man Kumar was a miser, but he wanted to show off in front of everyone who had gathered there for his birthday. So he said, I will pay you thousand rupees, but if the portrait is not good, I will not take it. ஒரு வாரம் கழித்து அந்த படம் வரைகிறவர் குமாரோட படத்தை கொண்டு போய் குமார்கிட்ட கொடுத்தாரு. The next week the painter took the portrait of Kumar and gave it to him.
அவர் அதை பார்த்துட்டு, இது ரொம்ப நரைச்ச முடியாக இருக்குது, நான் என்ன அவ்வளோ நரைச்ச முடியாக வச்சுருக்கேன், இது சரியான படம் இல்லை, இதை திருத்தி கொண்டு வான்னு கொடுத்து விட்டுட்டாரு. Kumar said, there are a lot of grey hairs in this portrait. I look very old, so you take it and correct it. அடுத்த வாரம் மறுபடியும் வரும்போது அந்த படத்தை பார்த்துட்டு குமார் சொன்னார், இது ரொம்ப இளமையாக இருக்குது, ஒரு இளைஞனோட படம் மாதிரி இருக்குது, என்ன மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. So the artist took the portrait again after correcting it. Kumar said, it looks like an youngster because it is full of black hair and I am not looking like this. அதனால் இந்த படம் வரைகிறவர் திரும்பி எடுத்துகிட்டு போய் சில மாற்றங்களை கொண்டு வந்து காமிச்சார். அப்பயும் குமார் அதை பார்த்துட்டு இது சரியா இல்லைன்னு சொல்லி கொடுத்து விட்டுட்டாரு. Again the artist took the picture after correcting it, but Kumar refused, saying it does not look like me. அதனால இந்த படம் வரைகிறவர் ஒரு அறிவாளி கிட்ட போய் இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். The artist went to a very knowledgeable man and asked what to do. அவர் சொன்னார், வா நான் குமார் கிட்ட உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போனார். That man took the painter to Kumar. அங்கே போய் இவர் சொன்னார், ஐயா இந்த படம் நல்லா தானே இருக்குது, ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு குமார் சொன்னார், இல்லை இது வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு. The wise man asked, the picture is very good, why are you refusing to get it? The rich man said, the picture is not looking like me. அப்புறம் அந்த அறிவாளி சொன்னார், சரி நான் சரியான படத்தை வரைஞ்சி வாங்கிட்டு வந்தேன்னா நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு. The wise man said, okay fine, next week I will bring a good picture. That means how much will you give? Kumar சொன்னார், அப்படின்னா நான் ரெண்டாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்னு. Then Kumar said, okay fine, if it is perfect I will give you two thousand rupees. அதே மாதிரி அடுத்த வாரம் இந்த அறிவாளியும் இந்த படம் வரைகிறவரும் குமாரை பார்க்க போனாங்க. The next week the artist and the wise man went to meet Kumar. அங்கே அந்த படத்தை வச்ச உடனே குமார் கேட்டார், இது என்ன வெறுமனை இருக்குன்னு. There Kumar asked, seeing the picture, why is this empty? அந்த அறிவாளி சொன்னார், இதில் ஒரு திரை இருக்குது, அதை விளக்கிட்டு பாருங்க, அது உள்ள உங்கள் படம் இருக்கும் அப்படின்னு. There is a screen in front, you move it and see, then you can see your portrait. That is what the wise man said. அதே மாதிரி குமார் அந்த திரையை விளக்கிட்டு உள்ளே பார்த்தாரு. உள்ளே ஒரு அழகான ஒரு படம் இருந்தது. ஆனால் அந்த படம் அசைஞ்சது.
Kumar removed the screen and saw inside there was a portrait and the portrait was moving. Kumar கை அசைச்சா அதுவும் அசைச்சுது. When Kumar moved his hand, even the portrait moved. அப்போ தான் அவருக்கு புரிஞ்சுது அது ஒரு கண்ணாடி அப்படின்னு. Then only Kumar understood that it was a mirror. அதுக்கப்புறம் சொன்னார், இது என்ன கண்ணாடியை கொண்டு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு. He asked, why have you given me a mirror? I already have many mirrors. ஆனால் அந்த அறிவாளி சொன்னார், நீங்கள் வாக்க மாறுறீங்க, ஏன்னா உங்களை மாதிரியே இருக்கணும்னா அது கண்ணாடியோட பிரதிபலிப்பாக தான் இருக்க முடியும். அதனால் உங்கள் உயரத்தில் ஒரு கண்ணாடியை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு. The wise man said, yes, don't take back your words. If you want something similar to you, it must be your reflection. So you must buy this, otherwise you have to face legal problem. இதை நீங்கள் வாங்கலைன்னா நான் வழக்கு உங்கள் மேலே தொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். வேறு வழி இல்லாமல் குமார் ரெண்டாயிரம் பணத்தை கொடுத்து அனுப்பிட்டாரு. So without any other solution, Kumar gave two thousand rupees. If he had been genuine in what he dealt, he wouldn't have lost extra thousand rupees. அவனுடைய செய்கையில் அவன் உண்மையாக இருந்திருந்தா இந்த ஆயிரம் ரூபாயை அவன் இழந்திருக்க தேவையில்லை. நாம் பொய் சொல்லக்கூடாது, நம்முடைய செய்கைகள் சுத்தமாக இருக்கணும். We should not say lies and our dealing should be truthful. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.